வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ajith Kumar சாரோட நடிப்பில் ஒரு படம் உருவாகிட்டு இருக்குல்ல, துணிவு. இந்த படத்தோட மைய கதை இதுதான் சொல்லிட்டு ஒரு உண்மையான கதையை இப்போ எல்லாருமே தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன கதை? உண்மையிலே இந்த படத்துக்கும் அந்த கதைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கலாமா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வலிமை அப்படின்றத ஒரே ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி என்ன அலப்பறை நடந்துச்சு. வலிமை அப்டேட் வேணும் வேணும்னு எல்லா இடத்துலையும் கேட்டு இந்த படக்குழுவே கிட்டத்தட்ட டென்ஷன் ஆகிற அளவுக்கு போச்சு. ஏப்பா உங்களுக்கு அப்டேட் கொடுத்தே தீரணும்ட்டு அப்புறம் தான் பொறுமையாக அப்டேட் சொன்னா வர ஆரம்பிச்சது. ஆனால் அந்த வலிமையில நடந்த விஷயங்கள் துணிவுல நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நாமெல்லாம் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணாமையே இவங்க ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ரீசெண்டாக வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, இந்த AK61ஓட டைட்டில் என்ன, இதை ரிவீல் பண்ணாங்க துணிவுன்னு சொல்லிட்டு. அது கூடவே சேர்ந்து ரெண்டு ஃபர்ஸ்ட் லுக் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு இமேஜுக்குமே செம வரவேற்பு. கையில் துப்பாக்கியோடு, காதுல ஸ்டெட்டோடு, சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் ரத்தம் கலந்த விரிசலான நிலப்பரப்புன்னு ஒட்டுமொத்த ஆக்ஷனோட சொரூபமா இந்த படம் இருக்குன்றதை அப்படியே அந்த போஸ்டர்ல காமிச்சிருந்தாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபர்ஸ்ட் லுக் வெளியானதுமே நிறைய பேர் அசம்ஷன்ஸை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. ஓ, இந்த பஞ்சாப் பேங்க் ராபரி இருக்கு, அது சார்ந்த படமா இது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த படம் சார்ந்து ஹெச் வினோத் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு இருந்தார்ல, இது போல நாங்கள் திரும்ப சேர்றோம்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையா, அப்பவே பல பேருமே இதை சந்தேகிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்ததும் ஓகே, அப்போ பஞ்சாப் கேஸ் தான் இந்த கதையோட மையமாக இருக்கும்னு பல பேரும் நம்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, படக்குழு இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. இந்த 1987 பஞ்சாப் பேங்க் ராபரி இருக்குல்ல, இதை பேஸ் பண்ண கதையாக தான் அந்த படம் இருக்க போகுதுன்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. ஆனால் பல பேரும் அப்படி என்னதான்ப்பா நடந்துச்சு இந்த 1987ல அந்த ஒரு உண்மையான நிகழ்வை தேடி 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 படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இணையம் முழுக்கவே. ஹெச் வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகையாளராக இருந்து அதுக்கப்புறம் இயக்குனராக மாறினவர். ஸோ ரிசர்ச் பண்ணுறது ஒரு கண்டென்ட்டை எப்படின்றதுக்கு அவர் ஒரு ஆகச்சிறந்த உதாரணம். தீரன் படம்லாம் என்ன ரிசர்ச் ஒர்க்குங்க. அந்த படம் அந்த அளவு ஹிட் ஆனது காரணமே ரிசர்ச் ஒர்க்கால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது மாதிரி உண்மையா நடக்கிற விஷயங்களை திரையில திரைக்கதையை அப்படியே மாற்றி வடிவமைச்சு சுவாரஸ்யமா மக்களுக்கு கொடுக்கறதுல ஹெச் வினோத்துக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஸோ இது மாதிரி உண்மை கதையை தழுவி படமா எடுக்கிறதுல வல்லவர்ன்றதுனாலேயே இந்த 1987 உண்மை ஈவெண்ட்டை அவர் இந்த படத்துல எதுக்காக கதையை கொண்டு வந்திருக்க கூடாதுன்ற சந்தேகத்துல தான் பல அஜித் ரசிகர்களும் இந்த குறிப்பிட்ட உண்மையான நிகழ்வை தேடி இப்போ ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னப்பா அவ்வளோ பெரிய நிகழ்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே பெரிய நிகழ்வுங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுமே அரண்டு போன ஒரு நிகழ்வு அது. 1987ல பதிவான முக்கியமான வழக்குகள்ல முதல்ல இருக்கிறது, அந்த பட்டியலில் முதல்ல இருக்கிறது இந்த ஒரு வழக்கு தான். இந்தியாவோட பிக்கஸ்ட் மணி ஹெய்ஸ்ட் வேற எதுவுமே இல்லை, இந்த ஒரு குறிப்பிட்ட உண்மை நிகழ்வு தான். அப்படி என்னென்னலாம் அங்கே உண்மையிலேயே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்குல்ல, PNB, இந்த பேங்கோட லூதியானா பிரான்ச் பஞ்சாப்ல இருக்கு. இந்த பேங்க் ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா 2 மாடி கட்டடம் அது. அந்த டைம்லயே ஃபுல்லா 2 ஸ்டோரியா அதை ஃபுல்லா ஃபாலோ பண்ணிருக்காங்க.
பணப்புழக்கம் நிறைஞ்ச ஒரு பெரிய வங்கியாகவும் இதுதான் பார்க்கப்பட்டிருக்கு. அந்த ஏரியால விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு வங்கிகள் இருந்தாலும் அதுலேயே அதிகமான டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறது, இந்த கஸ்டமர்ஸ் அதிகமாக வந்து போற இடமா இருந்ததும் இதே பேங்க் தான். ஸோ அதனால தான் இதை ஒரு கும்பல் டார்கெட் பண்ணியிருக்கு. இந்த பேங்கோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரையும் அந்த குறிப்பிட்ட கும்பல் தெளிவாக வரையறுத்திருக்கு. எங்கெங்க என்னென்ன அறைகள் இருக்கு, பணம் எந்த அறையில சேகரித்து வைக்கப்பட்டிருக்கு, கஸ்டமர்ஸ் ஊழியர்கள் இவங்கெல்லாம் எந்த டைம் உள்ள வர்றாங்க, எந்த டைம் வெளியே போறாங்க, போலீஸ் அபிஷியல்ஸ் எண்ணிக்கை அந்த இடத்துல அதிகமா இருக்கா, இப்படி எல்லா விதமான முன்னோட்டங்களையும் பார்த்த பிற்பாடு தான் இந்த பேங்கை கொள்ளையடிக்கிற முடிவுக்கு ஒரு கும்பல் வருது. 1987வது வருஷம் பிப்ரவரி 12ஆம் தேதி காலை நேரம். அந்த டைம்ல தான் 2 மேட்டடார் வேன் வருதுங்க. அது கூடவே ஒரு ஃபியட் காரும் வருது. இந்த 3 வாகனங்களும் வங்கியோட வாசல்லையே நிக்குது. இந்த வெஹிக்கிள்ஸ்ல இருந்து 15 பேர் சட சடன்னு அப்படியே கீழே இறங்குறாங்க. ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் அந்த இடத்துல வந்து ஒரு வங்கிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா இருந்தா எப்படி இருக்கும் அந்த சுச்சுவேஷன், அதை அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. அப்பதான் எந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு புரியும். இப்படி 15 பேர் வரைக்கும் வந்து நிக்கிறாங்களா? இந்த வந்த 15 பேர்லயும் பாத்தீங்கன்னா அவங்க வயசுன்றது 20 வயசுல இருந்து 40 வயதிற்கு உட்பட்டவங்களா இருந்திருக்காங்க. இந்த வந்த 15 பேருமே போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த 15 பேர்ல 6 பேர் மட்டும்தான் போலீஸ் யூனிஃபார்மை போட்டிருந்தாங்க. இந்த 6 பேர் மட்டும் அந்த பேங்க்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சு அவங்க வேற எங்கேயுமே பெருசா திரும்பலைங்க. அந்த பேங்க்குள்ள போனதுமே இடது புறமா ஒரு பெரிய அறை இருக்கும். அந்த ஒரு அறையை டார்கெட் பண்ணி தான் போயிருக்காங்க. ஏன்னா முதல்லயே சொல்லிட்டேன், இந்த பேங்க்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு கரெக்டா பிளான் பண்ணி தான் அவங்க உள்ள வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா அந்த இடதுபுறம் இருக்க அந்த பெரிய அறையில தான் இந்த பேங்கோட ஒட்டுமொத்த பணமும் சேகரித்து வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த இடதுபுற அறையை நெருங்குறாங்க பாத்தீங்களா, அப்பவே அங்க இருந்தவங்களாம் கேட்டிருக்காங்க, யாருங்க இப்ப திடீர்னு வந்திருக்கீங்க, எப்பவுமே இது போல ஃபோர்ஸ் வராதே அப்படின்ட்டு. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கெல்லாம் பஞ்சாப் போலீஸ், பேங்க்குக்கு இப்ப பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கேட்டை தாண்டி உள்ள போயிட்டு இடதுபுற அறையை நெருங்கினாங்க. ஒரு பக்கம் இவங்க அந்த அறைக்கு க்ளோஸா போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பேங்க்குக்கு எப்பவும் வர ஊழியர்கள் உள்ள வந்துகிட்டு இருக்காங்க, கஸ்டமர்ஸ் அவங்களும் உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வர்ற நேரத்துல நாம உள்ள போனாதான் கரெக்டா நம்ம திரும்புறப்ப யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு இவங்க பிளான் பண்ணி தான் உள்ள வந்திருக்காங்க. அதே மாதிரி கூட்டத்தோட கூட்டமா கலக்குறாங்க, நினைச்ச மாதிரி அந்த அறைக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். கையில் இருந்த துப்பாக்கியை வெளியே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. எடுத்துட்டு அங்கிருந்த ஊழியர்கள் கஸ்டமர்ஸ் எல்லாரையும் அந்த ஃப்ளோர்லயே உட்கார சொல்றாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. அங்க இருந்தவங்க யார் நினைச்சிருப்பா காலை நேரத்துல இது போல நடக்குமான்னு சொல்லிட்டு எல்லாருமே பயத்துல அப்படியே கூனி குறுகி உட்கார ஆரம்பிக்கிறாங்க. இந்த துப்பாக்கியை கையில வச்சிருந்தவங்க மிரட்டிட்டே இருந்திருக்காங்க. யாராவது எழுந்து ஏதாவது வேலை பார்க்கணும்னு நினைச்சிங்க எங்களுக்கு எதிராக, இங்கேயே நாங்க யோசிக்காம சுட்டுட்டு போயிட்டே இருப்போம்னு உள்ள போன அவங்க எல்லாரையும் மிரட்டியிருக்காங்க. எல்லாரும் பயத்துல அப்படியே அந்த ஃப்ளோர்லயே அமர்ந்துட்டு இருக்காங்க. இந்த அமர்ந்த எல்லாரும் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள அப்படியே ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராங் ரூம்னு இருக்கும், அங்க கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அதுக்குள்ள அவங்கள அடைக்கிற வேலை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த இடதுபுற அறைக்கு போனாங்கன்னு சொன்னால அவங்க உள்ள இருந்து பணம் எல்லாத்தையும் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்ரலா 5,70,00,000 ரூபாய் இப்போவே இது பெரிய அமௌண்ட்டு. 1987ல எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு பாருங்க. இதை இவ்வளோ பணத்தை அப்படியே நிரப்பிக்கிட்டு இந்த கும்பல் வெளியே வருது. இன்னொரு பக்கம் இந்த ஸ்ட்ராங் ரூம் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே இந்த ஊழியர்கள் கஸ்டமர்ஸ் எல்லாரையும் போட்டு பூட்டிட்டாங்க. பட்ட பகல்ல நடக்கிற விஷயங்க இதெல்லாமே. இதுதான் இதில் ஆச்சரியமே. இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இந்த கொள்ளையடிச்ச பணம் இருக்குல்ல, அதை அப்படியே வங்கிக்கு வெளியே வந்துட்டு அந்த வெஹிக்கிள்ஸ்ல ஏறிட்டு உள்ளவே ஷேர் பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரா பங்கை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டா 2 மணி நேரங்கள் வரைக்கும் இந்த கொள்ளை நிகழ்வு அப்படின்றது அங்க அரங்கேறிச்சு. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, ரொம்ப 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 யூனிக்கான ஒரு விஷயம். ஒரு தோட்டா கூட வெடிக்கல. கையில துப்பாக்கி கொண்டு போயிருக்காங்க. ஆனா ஒருத்தரையும் காயப்படுத்தல, ஒருத்தர் மீது சார்ந்து துப்பாக்கி தோட்டம் பிரயோகப்படுத்தல. ஒரு புல்லட்டை கூட வேஸ்ட் பண்ணாம நடந்த ஒரு மிகப்பெரிய கொள்ளையா தான் இந்த வங்கி கொள்ளை பார்க்கப்படுது. பஞ்சாப் போலீஸ் இதுக்கப்புறம் தான் வராங்க. சினிமாவில் காட்டுற மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கே எதுவுமே பொறி தட்டலை. ஏன்னா இப்போதான் சிசிடிவி ஃபுட்டேஜ் இவ்வளோ இருக்கு, அந்த டைம்ல ரொம்ப ரேர் தான். அவங்க என்ன பண்றாங்க, சுத்தி சுத்தி விசாரிக்கிறாங்க. ஆனா போலீஸாருக்கு எதுவுமே பிடிபடலை. கவர்மெண்ட்டுக்கும் ப்ரெஷர் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ பணத்தை பட்ட பகல அடிச்சு போயிருக்காங்கன்னா எந்த கவர்மெண்ட் தான் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். அவங்களும் போலீஸ் கிட்ட எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து பார்க்குறாங்க, வேலைக்கு ஆகல. ஒரு சின்ன துப்பு கூட தொடங்கலைங்க. இது போல வந்தவங்க ஏதாவது ஒரு தடயத்தை விட்டு போயிருப்பாங்க, அதை வச்சு நம்ம அப்படியே நூல் பிடிச்சி போயிடலான்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன துப்பு கூட கிடைக்கல. அதுக்கப்புறமா போலீஸ் நம்மனா வேலைக்கு ஆகாதுன்ட்டு சிபிஐ அதிகாரிகள் கிட்ட இந்த வழக்கு ஒப்படைக்கப்படுது. இந்த வழக்குல சிபிஐ அபிஷியல்ஸ் என்னென்ன கேட்கறாங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் நிர்வாகம் இருக்கு பார்த்தீங்களா, தயாரா இருந்தாங்க. இந்த உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இந்த சிபிஐ அபிஷியல்ஸ்லாம் அடிக்கடி விசாரணை சார்ந்து வந்து போக நேரிடும்ல. ஸோ இதுக்காகவே இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் நிர்வாகத்துக்கு சொந்தமான கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்கு. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல சிபிஐ அதிகாரிகள் நிரந்தரமா தங்கலான்ட்டு அனுமதியை கொடுத்திருந்தாங்க. அங்க ஒரு நிரந்தர அறையை இவங்களுக்காக ஒதுக்கி விட்டுட்டாங்க. அப்ப எவ்வளவு தூரம் காசை திருப்பி எடுக்கிறதுல அந்த நிர்வாகம் தெளிவா இருந்திருக்கு பாருங்க. இந்த உள்ள அறையில இருக்க சிபிஐ அபிஷியல்ஸ்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கு உதவியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு போலீஸ் ஆபீசர் மட்டும் அங்க பணியில நிலைநிறுத்தப்பட்டிருந்தாரு. ஆனா அவருக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்துச்சு. இங்க நிறைய விசாரணை நடக்கும், நிறைய பேர்கிட்ட நான் கூட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம், இங்க நடக்கிற விசாரணை பத்தி வெளியே யாருக்கிட்டையுமே சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, குறிப்பா ஊடகங்கள் கிட்ட பேசுறதுக்கு அந்த குறிப்பிட்ட போலீஸ் ஆபீசருக்கு அனுமதியே கிடையாது. மீறி பேசினார்னா வேலையை விட தூக்கிடுவாங்க. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான கேஸ் இது, பட்ட பகல நடந்திருக்கு. நம்ம நாட்டில் இருக்க பாதுகாப்பு அமைப்புகளுக்கு விடுக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய சவால் இது. அப்படி இருக்கிறப்ப இங்க இருந்து இன்ஃபர்மேஷனா வெளியே கசிஞ்சது வேலையிலே இருக்க மாட்டேங்குன்னு ஒரு எச்சரிக்கை விடுத்துட்டு தான் அந்த போலீஸ் ஆஃபீஸரை அங்கே ஹெல்ப்புக்காக வச்சிருக்காங்க. மீடியால இருக்கிறவங்களும் இந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட இருந்தாவது நாம் எப்படியாவது இன்ஃபர்மேஷன் வாங்கலான்னு அவரை சோர்ஸா பயன்படுத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. ஆனா வேலைக்கே ஆகல. ஏன்னா சிபிஐ அதிகாரிகள் டைரக்டா சொல்லியிருக்காங்க, வாயே திறக்க கூடாது மீடியா கிட்டன்ட்டு. ஸோ அதனால தான் அந்த போலீஸ் ஆஃபீஸரும் சைலண்டா அங்கேயே இருந்தார் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும். அண்ட் அந்த பிளாட்ஃபார்மை செட் பண்ணிட்டாங்களா சிபிஐ அஃபீஷியல்ஸ். இதுக்கப்புறம் தாங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க.
இந்த பேங்கை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த அளவுக்கு உள்ள வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி போயிருக்க முடியும். ஏன்னா ஒரு தோட்டா கூட அவங்க வீணாக்காம போயிருக்காங்கன்னா சம்திங் ஃபிஷ்ஷின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் அந்த வங்கி ஊழியர்கள் இருக்காங்களே அவங்க மேலே சந்தேகம் போகுது. ஒருவேளை இங்கே ஒர்க் பண்ணுறவங்களே ஐடியா போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அப்படின்ட்டு அந்த சந்தேகம் இன்னும் அடுத்துக்கு அடுத்துக்கு போயிட்டு இந்த வங்கியில் ஒர்க் பண்ண முன்னாள் ஊழியர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அவங்களோட லிஸ்ட்டை தயார் பண்ணுங்க, இப்போ இருக்க ஊழியர்கள் எத்தனை பேர் அவங்க லிஸ்ட்டையும் தயார் பண்ணுங்கன்னு ஒரு பெரிய பட்டியலே உருவாக்கிட்டாங்க. உருவாக்கின பட்டியல்களை பேஸாக வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா விசாரணை ஆரம்பிச்சாங்க சிபிஐ அஃபிஷியல்ஸ். இதுல ஒரு முன்னாள் வங்கி ஊழியர் அவர் ஒரு சில விஷயங்களை சொன்னாருங்க. அதுதான் அந்த வழக்குல மிகப்பெரிய பிரேக் த்ரூவா பார்க்கப்பட்டுச்சு. என்ன சொன்னாப்ல, இது போல எனக்கு பென்ஷன் வருங்க, அந்த பென்ஷன் எடுக்கிறதுக்காக இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் வங்கிக்கு வந்தேன். இந்த கொள்ளையடிச்சாங்க பார்த்தீங்களா காலையில, அந்த டைம்ல நான் வங்கிக்கு வந்திருந்தேன். நான் ஒரு முன்னாள் வங்கி ஊழியர் அப்படின்னு இருக்கப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா ஒரு வங்கி வாசலுக்கு முன்னாடி இந்த அளவெல்லாம் லாரிகள்லாம் நிற்காது எப்பவுமே. அப்படி நின்னாலே சந்தேகமா பார்க்கப்படும். வாட்ச்மேன் அதை அப்புறப்படுத்தணும், முதல்ல அந்த வேலையை தான் பண்ணணும். ஆனா அதையும் மீறி அன்னைக்கு நான் இங்க வந்தப்ப 2 ட்ரக் அங்கே நின்றுகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு வேன் சொன்ன பார்த்தீங்களா, அதான் ஒரு ட்ரக்குன்னு மென்ஷன் பண்ணிருப்பாப்புல, 2 ட்ரக்கு நின்றுகிட்டு இருந்துச்சு. நான் அந்த சந்தேகத்திலேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போய்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வங்கி கொள்ளைன்ற விஷயமே தெரிய வருது. உங்க உள்ள இருந்து பணத்தை வெளியே எடுத்துட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் பார்த்துட்டு தான் இவரு முடிவு பண்ணியிருக்காரு பேங்க் ராபரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த வந்த எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்களா, அந்த பேங்க்ல இருந்து வெளியே வந்திருப்பாங்க பார்த்தீங்களா அந்த கொள்ளைக்காரனுங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, பிரீஃப் கேஸ் முழுக்க முழுக்க பணத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பையில மட்டும் பணத்தை வச்சா போலீஸ் கிட்ட மாட்டுச்சுன்னா அது மொத்தமா போயிடும். நாம பிரீஃப் கேஸ் ஃபுல்லா பணங்களை நிரப்பிட்டோம் அப்படின்னா ஒரு சில பிரீஃப் கேஸ் மாட்டினாலும் நாம எஞ்சிருக்கோட தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த பிளானை போட்டிருக்காங்க. எவ்வளவு யோசிச்சிருக்காங்க பாத்தீங்களா. இது எல்லாத்தையுமே அந்த முன்னாள் வங்கி ஊழியர் சிபிஐ அபிஷியல்ஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு ட்விஸ்ட்டுங்க, சிபிஐ அபிஷியல்ஸ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது அந்த முன்னாள் வங்கி ஊழியர் என்ன சொல்லி முடிச்சிருக்காப்புல அவரோட வாக்குமூலத்துல பாத்தீங்கன்னா, சார் இது போல அவங்க கிளம்புறப்ப உடனெல்லாம் கிளம்பல, பொறுமையா ஆற அமர பணத்தை அப்படியே ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனாங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு. இதே தான் மீடியாவை முதல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்க அந்த சோர்ஸ் மூலமா கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்பாட்லேயே பங்கு பிரிச்சுட்டு ஓடினாங்கன்னு. அதையே தான் அப்படியே அடி மாறாம இந்த முன்னாள் வங்கி ஊழியரும் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் சிபிஐ அதிகாரிகள் அந்த குறிப்பிட்ட முன்னாள் வங்கி ஊழியர் சொன்ன அடையாளத்துக்குட்பட்ட வாகனங்களை எது எதுன்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அவங்க தேடிட்டே போறப்ப இவ்வளோ வாகனங்கள் கையில மாட்டுச்சு. இதெல்லாம் ஆக்சுவலா உண்மையான புகைப்படங்கள். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இதெல்லாம் உண்மையான புகைப்படங்கள். கிட்டத்தட்ட 2 லாரி, ஒரு மெட்டடர் வேன் ஒன்று, 2 ஃபியட் காரு, 2 மாருதி கார் அண்ட் ஒரு ஸ்கூட்டர். இந்த எல்லா வாகனங்களையும் சீஸ் பண்றாங்க சிபிஐ அபிஷியல்ஸ். இது எல்லாமே இந்த கேஸோடு தொடர்பு இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்ற சந்தேகத்தின் பேரில் தான் ஃபுல்லாக சீஸ் பண்ணி ஓரமாக போட்டு வச்சிருக்காங்க. அந்த வண்டிகளோட நிலைமைகள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த மெட்டடர் வேன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா கண்டென்ட்டோட ஆரம்பத்துல இருந்து, அது இதுதாங்க. எந்த ஷேப்ல இருக்கு பார்த்தீங்களா. இப்படிதான் மொத்தமாக அந்த 15 பேரும் வண்டிகளை வந்திருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, இந்த கேஸ்ல தொடர்பில்லாத வாகனங்கள் இது அதுன்னு தெரியறதுக்கே சில மாதங்கள் கடந்துருச்சு. அவ்வளவுதான், துரு பிடிச்சி போய் ஓரமா நிறைய வண்டிகள் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ சீஸ் பண்ணியும் இந்த கேஸ்ல தொடர்பு படுதா பார்க்கப்பட்டது அதிகபட்சமே 4 வண்டிகள் தான். இந்த வண்டிகளை ஃபில்டர் பண்ற ப்ராசஸ் முடிஞ்ச பிற்பாடு சிபிஐ அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த வாகனங்களோட பதிவெண் இருக்குல்ல, ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கு பாருங்க, அதை பேஸா வச்சுக்கிட்டு ஆய்வு மேற்கொள்றாங்க. இந்த வண்டி யாருக்கு சொந்தம், அந்த உரிமையாளர் வர சொல்லுன்னு வங்கி ஊழியர்கள் கிட்ட நடந்துட்டு இருந்த விசாரணையை தாண்டி அப்படியே இந்த வாகனங்களோட உரிமையாளர்கள் இருக்காங்களே அவங்க வரைக்கும் விசாரணை பெருசா போயிடுச்சு. அவங்க ஒவ்வொருத்தரா வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சார் இந்த வண்டி என்கிட்ட இவ்வளோ நாள் இருக்கு, அவ்வளோ நாள் இருக்குன்னு ஒவ்வொருத்தரா பேச பேச அதுக்கப்புறம் சிபிஐ அபிஷியல்ஸ்க்கு தெரிஞ்சிடுச்சு, ஓ கல்பிரிட்ஸ் இவங்க தானான்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் ஒரு தரப்பு பெருமூச்சு விட்டுச்சு. வேற எந்த தரப்பும் இல்லை, இந்த வங்கி ஊழியர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க அப்பா நம்மளால யாரும் பண்ணல, நம்மளுக்கு பிளாக் மார்க் இல்லை, நாம இதுக்கப்புறம் ஒழுங்கா வேலையை பார்க்கலான்ட்டு அவங்க அப்படியே நிம்மதியாக ஒதுங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் சிபிஐ அதிகாரிகளோட ஒட்டுமொத்த கவனமும் இந்த வண்டிகளோட பதிவெண்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை சார்ந்து நடந்த விசாரணை மேலதான் இருந்துச்சு. இதுல அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டும் கிடைச்சதுங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் வங்கிக்குள்ள புகுந்து பணத்தை அடிச்சாங்களோ அவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 20 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. 10 வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. சீக்கிய பிரிவினைவாத குழுவோடு 13 பேர் தொடர்புல இருந்தாங்க விஷயம் தெரிய வருது. முதல்ல எல்லாம் நினைச்சது ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கும்பல் இது போல வேலையை பார்த்துச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா சீக்கிய பிரிவினைவாத குழுவோடு தொடர்பு இருக்கிறவங்களே 13 பேர் இருக்காங்கன்னா விஷயம் சாதாரணமா தெரியல, இது வேற மாதிரி பெருசா இருக்குன்னு சிபிஐ அபிஷியல்ஸே ஆடி போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விசாரிச்சிருக்காங்க, இவ்வளோ பணத்தை நீங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பட்டப்பகலே அடிக்கிறீங்கன்னா என்ன பண்ண போறீங்க இந்த 5 கோடி 70 லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் ஒரு உண்மை வெளியே வந்திருக்கு. AK-47 rifles இருக்குல்ல, இது மாதிரி நிறைய ஆயுதங்களை வாங்குறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்களாம். இதுக்கெல்லாம் அந்த டைம்ல அதிகமாக பணம் தேவைப்பட்டுச்சு, அதனால தான் வங்கிக்குள்ள புகுந்தோன்னு ஸ்டேட்மெண்ட் வெளியே வந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு திரும்ப போகுது. ஏன்னா முதல்ல அவங்க பார்த்த கண்ணோட்டம் வேற, அதுக்கப்புறம் கண்ணோட்டம் அப்படியே மாறிடுச்சு. 2014வது வருஷம் தடா சட்டத்தின்படி 10 வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இதுல 9 பேர் பார்த்தீங்கன்னா முக்கிய குற்றவாளிகளாக கருதப்பட்டாங்க. இந்த 9 பேரையும் ஒரே சிறைச்சாலைக்குள்ள நம்ம வச்சிட்டோம்னாக்கா அவங்க அங்கிருந்தே பிளான்ஸ் எதனா போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு 3 வெவ்வேறு சிறைகள்ல இந்த 9 பேரையும் அடைக்கிறாங்க. யார் யாரு எந்தெந்த சிறைச்சாலைகளுக்கு போனாங்கன்னு ஒரு முழுமையான பட்டியலை இப்ப பாத்துருங்க. லூதியானா சென்ட்ரல் ஜெயில பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் அடைச்சாங்க, மான் சிங் தோல்வால். நபா ஜெயில பாத்தீங்கன்னா 2 பேர் அடைச்சாங்க, குர்ஜன் சிங், ஹர்ஜீந்தர் சிங் லல்லி. கபூர்தலா மாடல் ஜெயில தான் 6 பேர் அடைச்சாங்க, ஹர்பஜன் சிங், சரூப் சிங், பல்விந்தர் சிங், சேவா சிங், அவதார் சிங் அண்ட் மோகன் சிங். இதுக்கு பிற்பாடு தான் அந்த தண்டனை கைதிகள் மேல்முறையீடுக்கு போறாங்க. மேல்முறையீடு செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பாசிட்டிவாவே தீர்ப்பு வந்துருச்சு. 2017வது வருஷம் அந்த தீர்ப்பு வழங்கப்படுது. எந்த நீதிமன்றத்தால? நம்ம சுப்ரீம் கோர்ட்டால. 9 பேரையும் விடுதலை செஞ்சு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இதுல என்ன மேஜர் காரணம்னு பார்த்தீங்கன்னா தீர்ப்புக்கு அவங்க பல ஆண்டுகள் வரைக்கும் சிறைக்குள்ள தண்டனை அனுபவிச்சுட்டாங்க அப்படின்றதான் பிரைமரி ரீசனாக பார்க்கப்பட்டுச்சு. இந்தியாவில் பட்ட பகல்ல இவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்கு, கடைசியில் அவங்க சார்ந்து இவ்வளோ விஷயங்களும் நடந்திருக்கு. ஆங்கில பட பாணியில இந்த வங்கி கொள்ளை நடந்திருக்கிறதா அந்த காலகட்டத்தில் பத்திரிகை செய்திகள் பயங்கரமா வெளியே வந்துச்சு. ஆனா அப்ப வந்த செய்தி தான் இப்ப வரைக்கும் உண்மையா இருக்கு. இதே பாணியை நம்ம பல படங்கள்ல பார்த்துருப்போம், பல படங்கள்ல, ஹாலிவுட் படங்களை குறிப்பா எப்படிலாம் யோசிச்சிருக்காங்கன்னு இப்ப நினைக்கிறப்ப நம்மளுக்கே வித்தியாசமா இருக்கு இந்த அனுபவம். என் இனிய ஹெச் வினோத் அவர்கள் ரசிகர்களே, அஜித்குமார் அவர்களோட ரசிகர்களே, உங்களுக்கு இந்த படம் சார்ந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனா மேஜரா இருக்க ரெண்டு எதிர்பார்ப்புகள்னு நான் எதை ஃபில்டர் பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, அதுல மொதல் எதிர்பார்ப்பு வலிமை படம் மாதிரி ஏமாற்றாம இருந்தா சரி. இது நம்ம ஓப்பனா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். வலிமை படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்காது, கரெக்டா? நிறைய குளறுபடிகள் அந்த படத்துல இருந்துச்சு. சென்டிமெண்ட் சீனுன்ற பேர்ல படத்தை அப்படியே லேக் ஆக்கி விட்டுருந்தாங்க. அதுவும் அந்த கொரோனா காலகட்டத்தில் ஷூட்டிங் அப்படின்றதுனாலேயே படம் இழுத்துக்கிட்டு போச்சு அவ்வளோ நாட்கள் வரைக்கும். ரொம்ப டிலேவாக தான் படமே ரிலீஸ் ஆயிருந்துச்சு. வலிமை அப்டேட்லாம் மறக்க முடியுமா? எல்லா இடத்துலையும் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருந்தாங்களே. அந்த வலிமை படம் சார்ந்த அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தும் அது பூர்த்தி பண்ணப்படலை ரசிகர்கள் மத்தியில். அதுதான் நிதர்சனம். நாங்கள் இந்த ரோஹிணி தேட்டருக்கு இந்த படம் சார்ந்து கவர் பண்ண போயிருந்தோம். இந்த FDFS show இருக்குல்ல, அங்கே பப்ளிக் ரிவ்யூ என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு, செலிப்ரேஷன் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன செலிப்ரேஷனுங்க, நாங்கள் எங்கள் லைஃப்பில் இது மாதிரி ஒரு படத்துக்கு செலிப்ரேஷன் பண்ணதை பார்க்கவே இல்லை. அப்படி இருந்துச்சு வலிமை படத்துக்கான செலிப்ரேஷன். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு வெளியே வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அதோட அந்த செலிப்ரேஷன் மூடு போயிடுச்சுங்க. அப்படிதான் இருந்துச்சு. ஸோ வலிமை படத்துக்கு கிடைச்ச ஏமாற்றம் thunivu படத்தில் கிடைக்காம இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எதிர்பார்ப்பு, ஹெச் வினோத் அவர்களோட படங்கள் இருக்குல்ல, இது அவரோட கைவண்ணத்தில் 100% வரைக்கும் உருவானா அது வேர்த்தான படம். கண்டென்ட் அப்படி பேசும். நம்ம ஹீரோ கூட ஒரு பக்கம் மறந்துட்டு கண்டென்ட்டை மனசுல வச்சிருப்போம். பா செம்மையா போதப்பா ஸ்டோரி, கண்டென்ட் இப்படி இருக்கு, புதுசா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு நாம் அந்த படத்தை தூக்கி கொண்டாட ஆரம்பிப்போம். இதுக்கு ரெண்டு ஆகச்சிறந்த உதாரணங்கள். ஒன்னு தீரன் படம், அதுக்கு முன்னாடி சதுரங்க வேட்டை. இந்த ரெண்டு படங்கள் மாதிரியே ஹெச் வினோத் அவர்களோட 100% இன்புட் மட்டும் இந்த படத்துல இருந்துச்சுன்னா மேபி படம் நாம நினைக்கிறத விட ஒரு படி மேல வரலாம். என் மனசுல இருந்த ரெண்டு எதிர்பார்ப்புகளை உங்களோட சார்பு இருந்து முன் வச்சிருக்கேன். இதையும் தாண்டி நிறைய எதிர்பார்ப்புகள் உங்க மனசுல இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம கிட்ட வெளிப்படையா தெரிவிக்கலாம். thunivu படம் சார்ந்த ஃபீவர் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரசிகர்கள் மத்தியில சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட ஹீட் அடங்குறதுக்குள்ளேயே படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா செம ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.